வணக்கம் நண்பர்களே. பொதுவாக பொதுவாக ஜோதிடத்தில் எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் மக்கள் வந்து அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் தான் எதிர்பார்க்குறாங்க. இப்போ நான் வந்து நட்சத்திர ஜோதிடமும் பரிகாரமும் அப்படிங்கிற தலைப்பில் பண்டிட் பாலசுப்ரமணியன் ஐயா என்னை பேச கூப்பிட்டுருக்காரு. ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திரம் தான் எல்லா விஷயத்தையும் செஞ்சிட்ருக்குங்கிறத நம்ம முக்கியமான ஒரு விஷயத்தில் உணர முடியும். அது எங்கன்னா கோயில். நம்ம பஞ்ச அங்கத்தில் எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் ஏன் நம்ம நட்சத்திரத்தில் அர்ச்சனை பண்ணுறோம்? ஏன்னா பிரச்சனையை குறைக்கிறதா நட்ச பிரச்சனைக்கு தான் அர்ச்சனைம்பாங்க. பிரச்சனை இருந்தால் தான் அர்ச்சனை அப்படிம்பாங்க. ஸோ அது அடிப்படையில் அங்கே தான் ஒரு விஷயத்தை நான் வந்து உணர ஆரம்பித்தேன். நட்சத்திரம் தான் நம்ம எல்லா விஷயத்துக்கும் ஒரு சொல்யூஷனை கொடுக்குதுன்னு என்னோடய அனுபவத்தில் நான் பார்க்க முடிஞ்சிச்சு. பழைய ஜோதிட நூல்களில் ப ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க, சாரம் பார்க்காதவன் சோரம் போவான் அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ கிரகம் வலுவாக இருந்தாலும் அது சாரம் கொடுத்த நட்சத்திரம் மட்டும் வலுவில்லை என்றால் அந்த தசாபுத்தி கடுமையான பாதிப்பை சந்திக்கும். நீச்சமாய் ஆயிருந்தாலும் நட்சத்திரம் சரியாக இருந்தால் அந்த தசாபுத்தி அவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் உங்களோட அனுபவத்தில் கண்டிருப்பீங்க. இது மாதிரி நம்ம கோயிலில் எவ்வளோ விஷயங்கள் இருக்கிறப்ப அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறப்ப அந்த கடவுள்கிட்ட சென்று சே சேர்ற விஷயம் நட்சத்திரம் தான். ஸோ அது மாதிரி நான் என் அனுபவத்தில் கண்ட விஷயத்த நான் உங்ககிட்ட பகிர விரும்புகிறேன் நண்பர்களே. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஈரோட்டை சேர்ந்த ஒரு ஒரு பெண் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்த்தாங்க. தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்த ஜாதகம். அவங்க வந்து கன்னியா லக்னம், பூச நட்சத்திரம், அவங்களோட அஞ்சாம் இடத்துல சனி. பொதுவாக ஜோதிடத்தில் முதல்ல வந்து நம்ம அவங்க என்ன கொஷினுக்காக வராங்கன்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதை விட பிரச்சனைக்கு வரவங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்கணும், அது அதோட பெரிய விஷயம். பொதுவாக அவங்க என்ன கொஷினுக்கு வராங்க நம்மளே கேட்கக்கூடாது. ஏங்க கல்யாணத்துக்காக வந்தீங்களா, குழந்தைக்காக வந்தீங்களான்னு நம்ம சொல்லணும். அப்போவே அவங்க பாதி நம்மளே நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வந்த டைம் படி பிரசன்னம் போட்டு சில சந்திர சந்திரநாடி முறைகள் பார்த்து அவங்க இந்த கொஷினுக்காக தான் வந்தான்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாவே அவங்க பாதி திருப்தி அடைஞ்சிருவாங்க. அது மாதிரி எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வரப்ப ஈரோடு சேர்ந்த அந்த பெண் வந்து பார்க்குறப்ப அவங்க கன்னியா லக்னம், அவங்க அஞ்சில் சனி பகவான் இருந்தார், கோச்சார சந்திரனும் அது மேலே போயிட்டு இருந்துச்சு. அப்போ நான் அவங்கள்ட்ட கேட்டேன், ஏங்க நீண்ட நாளாக குழந்தை இல்லையா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்ன விஷயம், ஆமாங்க பத்து வருஷமாக குழந்தை இல்லை, நாங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் எனக்கு எந்த ஒரு விஷயமும் நடக்க மாட்டேங்குது. ஐவிஎஃப் பண்ணிட்டோம், எத்தனையோ ஜோசியம் பார்த்துட்டோம், எவ்வளோ பரிகாரம் செஞ்சாலும் ஆனால் எனக்கு ரிசல்ட் என்னமோ நெகட்டிவாக தான் போயிட்டுருக்கு. அப்போ தான் நம்ம ஒவ்வொரு விஷயமும் நட்சத்திரத்தில் ஒளிஞ்சிருக்குங்கிற உண்மையை நான் உணர ஆரம்பித்தேன். அப்போ கன்னி லக்னம், அஞ்சில் சனி பகவான் இருக்காரு. சனி நிற்கிற நட்சத்திரம் திருவோணத்தில் நிற்கிது. அப்போ நம்ம அந்த தத்துவத்தையும் எடுத்துக்கணும், அந்த நட்சத்திரத்தோட காரகத்துவத்தையும் எடுத்துக்கணும், அந்த கிழமையும் எடுத்துக்கணும். நான் என்ன பண்ணேன், சனிங்கிறத சனிக்கிழமையாக எடுத்தேன், திருவோண நட்சத்திரத்தை வெள்ளருக்கா எடுத்தேன், பூச நட்சத்திரங்கிற அரச மரமாக எடுத்தேன். அப்போ பொதுவாக சனிக்கிழமை அதுவுமா அரச மரத்தடி விநாயகரை வெள்ளருக்கு கோத்து ஒரு நூற்றி எட்டு தடவை சுற்றுங்க ஒரு ஒம்பது வாரம். ஏன்னா ஏன் ஒம்பது வாரம்னா ஒன்பதாம் இடம் தான் பா பாக்கியஸ்தானம். ஆண்களுக்கு அஞ்சாம் பாவம் புத்திர பாக்கியத்தையும் பெண்களுக்கு ஒன்பதாம் பாவம் புத்திர பாக்கியத்தையும் சுட்டி காட்டும். இது அனுபவத்தில் இருக்கவங்களுக்கு உணர முடியும். கரெக்டாக அவங்க ஒம்பது வாரம் செய்கிற மு முன்னாடியே ஏழாவது வாரமே அவங்க சுற்றி முடித்தோடனே அவங்க கன்சீவ். ஏன்னா அது முழுக்க முழுக்க நட்சத்திரத்தில் மட்டும்தான் ஒரு வெற்றி ஒளிஞ்சிருக்கு. நம்ம பொதுவாகவே ஒவ்வொரு விஷயமா நம்ம உணர்றப்ப உணர முடியும். இன்னைக்கு காலைல நான் வீட்டிலேருந்து கிளம்புறப்ப பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் காலிஃப்ளவர் ஐ மீன் காளான் வாங்கிட்டு வந்தாங்க. ஏன்னா இன்னைக்கு பூராட நட்சத்திரம். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு போகிறேன். என்னை சுற்றி பொதுவாக குரங்கு இருந்தாலும் நான் புதுசு திருச்செங்கோடுக்கு, என்னை சுற்றி குரங்கா இருந்துச்சு. ஏன்னா பூராடமும் குரங்கு. இப்போ நான் வெளியில் போய் சாப்பிட போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா பேபிகார்ன் தெரியும், நான் வேற கேட்டேன், ஆனால் அவங்க வந்து பேபிகார்ன் வச்சுட்டாங்க. இப்போ சுற்றி சுற்றி நட்சத்திரம் நம்மளை இயக்கிறத நான் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. இப்போ அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளவோ ஐவிஎஃப் பண்ணி செலவு பண்ணாலும் நம்ம செல்ற எந்த செலவு இல்லாத பரிகாரம் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய திருப்தி கொடுத்து எனக்கு மிகப்பெரிய கிஃப்ட் கொடுத்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அதே மாதிரி ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஜாதகம் பார்க்க வந்த ஒரு நண்பர், திருப்பூரை சேர்ந்தவங்க, தனுசு லக்னம், ஆறாம் இடத்துல கோச்சார் சந்திரன் போயிட்டு இருக்கு. அவரோட ஜனன காலத்துல கேது ஆறுல போயிட்டு இருக்கு. கேது வந்து ரோகிணியில நிக்குது. ஸோ நான் கேது மேல சந்திரன் போனாவே கொஸ்டின் என்னவா இருக்கும்னா ஒன்று நோய் இல்லை வழக்கு. அப்போ பொதுவாக அவருக்கு ஏங்க உங்க நோயில இல்லை வழக்கில் ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டேன். ஆமாங்க, ஒரு பதினஞ்சு வருஷமா வழக்கு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னாங்க. நான் ஒன்றும் இல்லை, வழக்கு பிரச்சனை போயிட்டு இருக்குதுங்க, கவலைப்படாதீங்க. கேது ரோகிணியில் நிற்குது. ரோகிணினா கோயில் அப்படிங்கிற காரகத்துவத்தை குறிக்கும். ரோகிணி என்பது தேரை குறிக்கும். நான் ஒன்று சொன்னேன், ஆறாம் பாவங்கிறது அது ரிஷபங்கிறது நிலராசி. நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் ஒரு கோயில் திருவிழாவில் ஒரு ஆறு கோயில் திருவிழாவில் போய் கலந்துக்குங்க. கலக்கிறது மட்டும் இல்லாமல் தேர் எங்கெங்கே போகுதோ அது வரைக்கும் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சொத்து பிரச்சனை இல்லை, ஏதாவது வழக்கு பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக அமையும்னு சொல்லி முடித்தேன். அவர் அப்படிலாம் இல்லைங்க, ஏங்க எல்லா ஜோசியரும் இப்படி தான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கொஞ்சம் நெகட்டிவாக பேசினார். நீங்கள் செய்யலைன்னா நான் உங்களுக்கு என்ன வேணால் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நானும் கொஞ்சம் இதாக தான் பேசினேன். கடைசியில் பார்த்தா அவரும் அது சித்திரை மாதத்தில் அந்த திருவிழாவில் அட்டன் பண்ணி ஆறு திருவிழா அட்டன் பண்ணிட்டாரு. அவங்க பங்காளி பிரச்சனை பண்ண பங்காளி வேணாம், நம்ம எவ்வளோ நாளைக்கு வாழ போகிறோம், ஒத்து போயிடுவோம்னு சொல்லி அவரை வாபஸ் வாங்கிட்டாரு. அவர் மிகப்பெரிய சந்தோஷம். அது கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் போக வேண்டிய சொத்து அவங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சதை ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இது மாதிரி இது அத்தனை பரிகாரமும் எதில் இருக்குதுன்னா நட்சத்திரத்தில் தான் மட்டும்தான் இருக்குது.
நட்சத்திரத்தை பிடிக்காம எந்த ஜோசியரும் ஜெயிக்கவே முடியாது. அடுத்து இன்னொரு அனுபவத்தை சொல்கிறேன். எண்பத்தி எட்டில் பிறந்த ஜாதகம், மீன லக்ன ஜாதகம். பொதுவாக உபய லக்னத்துக்கு ஏழாம் இடம் வந்து பாதகம், எல்லாத்துக்கும் தெரியும் நம்ம நண்பர்களுக்கு. அந்த பாதகத்தில் புதன் உச்சமாயிருக்காரு. ஏழாம் இடத்துல புதன் உச்சமாய் வலுத்திருக்காரு. அந்த புதன் நிற்கிறது அஸ்த நட்சத்திரம். அஸ்தம் ஓகே, நான் வந்தோடனே ஏங்க மேரேஜ் லேட்டா அப்படின்னேன். பொதுவாக கேந்திராதிபதி தோஷம் நண்பர்களே, திருமண வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துரும், இல்லை புத்திர பாக்கியத்தில் ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். அப்படி இல்லைன்னா அவங்க வெளிநாடு சம்மந்தப்பட்டதில் வெளியே விட்டு போயிடுவாங்க, ஒன்றா சேர விடவே விடாது. அதுக்கு அந்த நட்சத்திரத்தோட காரகத்துவத்தை பிடிச்சேன். ஏங்க உங்களுக்கு எண்பத்தெட்டில் பிறந்திருக்கீங்க, முப்பத்தாறு வயசாகி கல்யாணம் ஆகலை, நீங்கள் ஒன்றும் இல்லை, ஏழாம் இடம் தான் பாதகம், ஏழாம் அதிபதி அங்கே உச்சமாவது வலுக்கக்கூடாது, அது அஸ்தத்தில் உட்காந்துருக்கு. அஸ்தம்னா என்னன்னா எருமையை குறிக்கும். நான் உடனே என்ன சொன்னேன், எருமைப்பால் வாங்கி தானம் பண்ணுங்க, புதன்கிழமை புதன்கிழமை எருமைப்பாலை தானம் பண்ணுங்க. அடுத்து அஸ்தம்னா சோளத்தட்டைங்கிற காரகத்துவம் இருக்கும், சோளத்தட்டைன்னு சொல்லுவோம். பசுமா வெறும மாட்டுக்கோ பசு மாட்டுக்கோ சோளத்தட்டை வாங்கி போடுங்க அப்படின்னு. அடுத்து அஸ்தம்னா கிளி, கிளி வாங்கி ஒரு ஏழு கிளி வாங்கி பறக்க விடுங்க. ஏன்னா ஏழாம் பாவம் தான் திருமணம், ஏழு கிளி வாங்கி பறக்க விடுங்கன்னு சொன்னேன். கரெக்டாக ஒரு இது முடிச்சுட்டு இன்னொரு விஷயம் சொன்னேன். பொதுவாக கன்னி வீட்டை வந்து பட்டீஸ்வரம் துர்க்கையம்மனை குறிக்கும். இந்த பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் முடிஞ்சிடும்னு சொல்லி சொன்னேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க நண்பர்களே, போயிட்டு வந்தால் அடுத்த நாளே ஒரு கல்யாணம் ஓகே ஆச்சு. இதுக்கு முழுக்க முழுக்க முக்கிய பங்கே வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரம் மட்டும்தான் காரணம். நம்ம நட்சத்திரத்தை எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். அடுத்து இன்னொரு விஷயம், மிதுன லக்ன ஜாதகம், அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் போய் சிம்மத்தில் மூணாம் இடத்துல பூர நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கு. அவரோட குரு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கு. பொதுவாகவே குழந்தை பாக்கியம் இல்லைனாவே நம்ம பொதுவாக ஒரு சொல்கிற பரிகாரம் ஒன்று இருக்கு, தொட்டில் கட்டுங்க தொட்டில் கட்டுங்கன்னு. அப்படி எல்லாரும் தொட்டில் கட்டினா குழந்தை பிறக்குதான்னு பார்த்தா அப்படிலாம் இருக்காது. குரு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சவங்க தான் தொட்டில் கட்டணும். அதே மாதிரி அவரோட அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் பூரத்தில் உட்காந்துருக்கு. பூரம்னா தொட்டிலுங்கிற காரகத்துவம் இருக்கு. அப்போ நான் வந்து பூரம்னா பொதுவாக பெண் தெய்வம் அத்தனையுமே குறிக்கும், பூரம்னா வளையலையும் குறிக்கும். நான் என்ன பண்ணேன், ஒரு பெண் தெய்வத்துக்கு பூர நட்சத்திரம் அன்னைக்கு வளையல் வாங்கி ஃபுல்லாக சாத்துங்க. ஒரு அஞ்சு அம்மன் கோயிலுக்கு போய் அன்னதானம் போடுங்க, அஞ்சு வகையான சாதம் தானம் பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் புத்திரபாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் அனுப்பிச்சி விட்டேன். அதே மாதிரி அவங்க கன்சீவ் ஆனாங்க. இது மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ஜோதிடத்தில் எவ்வளவோ முறைகள் இருந்தாலும் எவ்வளவோ விஷயங்கள் இருந்தாலும் அது அத்தனைக்கும் நட்சத்திரம் மட்டும்தான் காரணம். வேற எதுவுமே நட்சத்திரத்தை பார்க்கலைன்னா நம்ம கண்டிப்பாக தோல்வியை சந்திப்போம். நம்ம போய் அதுக்காக பரிகாரம் பண்ணி செலவு பண்ணிலாம் கிடையாது. நம்ம வந்து சொல்கிற எளிமையான பரிகாரம் அவங்களுக்கு கிஃப்ட்டு நம்மளை கொடுக்க வைக்கணும். போன வருஷம் மட்டும் நான் கிட்டத்தட்ட ஒரு ஓப்பனாக சொல்கிறேன், கிட்டத்தட்ட பன்னெண்டு பவுன் நான் கிஃப்டாக பெற்றிருக்கேன். எல்லாமே எளிமையான பரிகாரம். அது அத்தனையுமே அவங்க உகந்து கொடுத்தது. நான் யாருக்கிட்டையுமே ஃபீஸை தவிர எதுவும் வாங்குறதில்ல. அவங்க உரிமையாக கேட்குற விஷயத்த மட்டும்தான் நான் வாங்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு இது ஒளிஞ்சிருக்கு.
நம்ம நட்சத்திரத்தை பிடிக்க பிடிக்க நம்ம விஷயம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பொதுவாக வேலையை குறிக்கிற பாவம் ஆறாம் பாவம். நமக்கு ஆறாம் பாவம் தான் அடிமை தொழில். ஒருத்தர் வந்து நாலு வருஷம் படித்து முடிச்சுட்டு வேலை இல்லைங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அந்த ஆறாம் அதிபதி ஆறாம் அந்த ஆறாம் அதிபதி போய் உத்திராடத்தில் உட்காந்துருந்துச்சு. உத்திராடம்னாவே நமக்கு தெரிஞ்ச விஷயம் பிள்ளையார் பிள்ளையார்பட்டி. பிள்ளையார்பட்டி அவர் ஜென்ம நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருகசீரிசம். நான் ஒன்னே ஒன்று சொன்னேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு மூணே மூணு உத்திராடத்தன்னைக்கு பிள்ளையார்பட்டிக்கு போய் செதர் தேங்காய் உடச்சிட்டு வாங்க. பொதுவாக இளநீ தேங்காய் அத்தனையுமே மிருகசீரிசத்தை தான் குறிக்கும். செதர் தேங்காய் உடச்சிட்டு வாங்க, நூற்றி எட்டு தேங்காய் உடைங்க, செலவானாலும் பரவாயில்ல யோசிக்காதீங்க, மூணு உடச்சிட்டு வாங்கன்னு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, அது அது ரெண்டாவது மாதம் போகிறப்பயே அவருக்கு டிசிஎஸ்ல வேலை கிடைச்சிருச்சு. இது மாதிரி ரொம்ப விஷயங்கள் நம்ம ஜாதகத்தில் ஒளிஞ்சிருக்கு. இது அத்தனைக்குமே நட்சத்திரம் முக்கிய காரணம். தொண்ணூறு பர்சன்ட் நட்சத்திரமாக இருந்தாலும் அது என்ன தத்துவம்னு பார்த்துக்கிறோம். நெருப்பு ராசியா, நில ராசியா, நீர் ராசியா, காற்று ராசியா அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப அதுக்கான ரிசல்ட்டை நம்ம நூறு பர்சன்டேஜ் உணர முடியும். சரி, இப்படி ஒரு சில பேர் கேட்பாங்க, எங்க நட்சத்திரம் தெரியாதுங்க, எனக்கு எதுவுமே தெரியாதுங்க அப்படிங்கிறவங்களுக்கு பொதுவாக உங்களுக்கு எதுவுமே தெரியலையா, ஒரு விஷயம் பண்ணால் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். என்ன? தர்மம். அகத்தியரே சொல்லியிருக்காரு, தர்மம் செய்ய செய்ய கர்மம் குறையுங்கிறாரு. அப்போ நம்ம அதிகமாக தர்மம் செய்ய செய்ய கர்மம் குறையும். சிவவாக்கியர் ஒரு பாட்டில் சொல்லியிருக்காரு, ஆடு மாடு தேடினும் ஆணை சேனை தேடினும் கோடிவாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ, நீ ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் தர்மம் வந்து காக்குமேங்கிறாரு. ஸோ அதுக்கான விளக்கம் என்னன்னா, நீ எவ்வளோ பெரிய பணக்காரனா இருந்துக்கோ, எவ்வளோ வேணா சொத்து இருந்துக்கிட்டு போகுது, எவ்வளோ நகை இருக்கட்டும், கார் இருக்கட்டும், எதுவுமே யமன் வரப்போ உன்னை காப்பாற்றாது. நீ வந்து ஓடியிட்ட பிச்சையும், அதாவது நீ போய் உண்மையா போய் பிச்சை எடு, பிச்சை கொடு, உகந்து செய்த தர்மமும், நீ உகந்து செய்ய தர்மம் செஞ்சினா கண்டிப்பாக நீ எந்த பரிகாரம் செய்யலைனாலும் கண்டிப்பாக உன் வாழ்க்கையில உன்னோட கர்மவிலேருந்து மீள்வீங்க அப்படின்னு சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்.